விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே 300 ஆண்டுகள் பழமையான வாமனக்கல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. 1.5 அடி உயரமும் ஓரடி அகலமும் கொண்ட ஒருங்கமைவு இல்லாத கல்லில் திருமாலின் 5ஆம் அவதாரமான வாமன உருவமும் அதன் மேற்பகுதியில் சூரியனும் சந்திரனும் கோட்டுருவங்களாக வரையப்பட்டுள்ளன. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாகாலூர் அருகே எலுவப்பள்ளி கிராமத்தில் பள்ளியின் அருகே தண்ணீர் குட்டையில் தவறி விழுந்த நித்தின் என்ற 3ஆம் வகுப்பு மாணவனும் அவனை காப்பாற்றச் சென்ற தலைமை ஆசிரியரும் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மாநகராட்சி பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு வரி விதிப்பு தொடர்பாக எங்கெங்கு பிரச்சினைகள் உள்ளதோ அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். வரி விதிப்பில் சீரான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அரசின் நிலைப்பாடு என்றும் அவர் கூறினார். SDPI கட்சியின் தேசிய தலைவரை பெங்களூரில் கைது செய்த அமலாக்கத்துறையினரை கண்டித்து அக்கட்சியினர் திருப்பூரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பங்கேற்றவர்கள் பழிவாங்கும் அரசியலை நடுவண் அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். இதே பிரச்சினையை முன்வைத்து பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் அருகேயும் SDPI கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் களம்பூர் கிராமத்தில் மாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு காளை விடும் விழா நடைபெற்றது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியின் போது பொதுமக்கள் மீது காளைகள் முட்டியதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதேபோல் ஆம்பூர் அருகே வீராங்குப்பம் பகுதியில் நடைபெற்ற எருதுவிடும் விழாவில் காளைகளை அவிழ்த்து விடுவதில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. இதில் 3 இளைஞர்களுக்கு கத்திக்குத்து விழுந்தது.